மன்னார்குடியிலிருந்து ஐஸ்வர்யா ராதாகிருஷ்ணன்.
கொல்லையில திண்ணை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ. மரக்கிளையில் தொட்டு கட்ட மாமனவன் மெட்டு கட்ட அரண்மனையை விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு. மரக்கிளையில் தொட்டு கட்ட மாமனவன் மெட்டு கட்ட அரண்மனையை விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்றைய நம்முடைய நிகழ்ச்சி வெற்றி வியாழன். இன்றைய வெற்றியாளர் யார் தெரியுமா? ஐஸ்வர்யா ராதாகிருஷ்ணன், மன்னார்குடியைச் சேர்ந்தவர். இவருக்கு என்ன அப்படி ஒரு சிறப்பு? ஆம், என்னுடைய மாணவி. இசையிலே மிகுந்த ஆர்வமுடையவர். சிறு வயதிலிருந்தே இசை மீது அதீத ஆர்வம் கொண்டவர். சிறுமியாக இருக்கும்போதே பல பாடல்களை பாடி பாராட்டு பெற்றவர். அதோடு மட்டுமா, இளையராஜாவிடம் பாராட்டும் பெற்றிருக்கிறார். பெற்றோர்கள் என்னவோ இவரை மருத்துவராக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டனர். ஆனால் இசையின் மீது கொண்ட ஆர்வத்தின் காரணமாக இசையிலே டாக்டர் பட்டம் பெறுவேன் என்று பெற்றோரிடம் கூறியுள்ளார். அதற்காகவும் அவர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். சினிமா பாடகர்களிடம் சிறப்பு பாராட்டு பெற்றவர். நம்ம மன்னார்குடியை சேர்ந்த ஐஸ்வர்யா ராதாகிருஷ்ணன் இசையிலே முதுகலையில் முதல் தரம் பெற்றவர். தனியார் தொலைக்காட்சிகளில் பாடிக்கொண்டிருக்கிறார். விஜய் டிவியில் ஏர்டெல் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல கட்டங்களை தாண்டி இடையிலே சற்று ஓய்வில் இருக்கிறார். இறுதியிலே நிச்சயம் வெற்றி பெறுவார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மேலும் இவர் ஓவியங்களை தீட்டுவதில் வல்லவர். அது மட்டுமா, இசை வாத்தியங்களை வாசிக்கக்கூடியவர். மென்மையான குரலுக்கு சொந்தக்காரர். சென்னையில் தங்கி வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறார். வரும் காலம் இவருக்கு பொற்காலம். ஐஸ்வர்யா ராதாகிருஷ்ணன் என்ற தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பாடல்களை பாடி பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார். நம்ம நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள் இவரை வாழ்த்துங்கள். வாய்ப்புகள் இருந்தால் வளர்த்து விடுங்கள். இவரது சில பாடல்களை நம்முடைய அலைவரிசையின் வழியாக பதிவிடுகிறேன். கேளுங்கள். கேட்டு உங்கள் கருத்துக்களை வழங்குங்கள்.
இவரை என்னுடைய மாணவி என்று உங்களிடம் அறிமுகப்படுத்தும் போது மகிழ்ச்சி அடைகின்றேன். இவரை மாணவியாக பார்க்கும்போது பெருமிதம் கொள்கின்றேன். வாருங்கள், தமிழால் இணைந்து இத்தமிழ் மகளை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா.
நிசரிம ப ப மணி ப க ரி நிசரிம ப மணி ப ரி ம சரிம ப த த த சரிம ப த த நி ப மம ப நி நி சரி க ரி நி ப மம ப நி நி சரி க ரி மம ப நி நி சரி க ரி நி ப மம ப நி நி சரி க ரி ப நி ம ப நி சரி ம ப ம க ரி ச க ரி நி ப நி சரி சரி கரி சனி சரி கரி சனி சரி கரி சனி ச கரி சனி ப ம நி ப ம கரி ச ப நி சரி ம ப ம ப ம கரி ச ரி ப ம கரி ச ப ம கரி ச ப நி சரி ம ப நி சரி ம ப நி ம ப நி சரி கரி கரி சனி ச ரி கரி சனி ச கரி சனி ச ரி நி ப ம ரி ப த ப ம கரி ச ப நி சரி ம க. என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க என்ன தவம் செய்தனை. ஆற்றின் மொழி ஒளியா இசையா பூவின் மொழி நிறமா மனமா கடலின் மொழி அலையா நுரையா காதல் மொழி விழியா இதழா. இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடில் மனிதரின் மொழிகள். உலகத்தில் எங்கோ மூலையில இருக்கிற இரண்டு காட்டுக்குள்ள இரு சிறு உசுறு துடிக்கிறது, நெசமா யாருக்கும் தெரியாது.
சாட்சி சொல்லும் இந்த காடறியும், காட்டுல வீசிடும் காத்தறியும், வழி நெடுக காட்டு மல்லி கண் பார்த்தோம் கவனமில்ல, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. வெள்ளி நீலா மேகத்துல வாரது போல் மல்லிகைப்பூ பந்தலோடு வந்தது யாரு? சிறு ஓலையில ஓ நினப்பு எழுதி வச்சேன், ஒரு எழுத்தறியாத காத்து வந்து எழுப்பதும் என்ன? குத்து விளக்கொளியே சிறு குட்டி நிலாவொளியே, முத்து சுடரொளியே ஒரு முத்தம் நீ தருவாயா? குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. மயில் போல மருமகள் சிந்தையில் தாவும் பூங்கிளி, அவள் சொல்லிடும் வார்த்தை தேன்துளி. அஞ்சகம் போல இருப்பவள் கொட்டும் அருவி போல சிரிப்பவள். மெல்லிய தாமரை காலெடுத்து நடையை பழகும் பூந்தேரு, மெட்டியை காலில் நான் மாட்ட மயங்கும் பூங்குடி. எந்த காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது. எந்தன் சோகம் உன்னை தாக்கும் என்றெண்ணும் போது வந்த அழுகை நின்றது. மனிதர் உணர்ந்த கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாளாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா?
அன்ன கிளி அன்ன கிளி அடியால மரக்கேல வண்ண கிளி, நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே பூர்வக்குடி. கம்மங்கர காணியெல்லாம் ஆடி திரிஞ்சானே ஆதிக்குடி. நாய் நரி பூனை குந்தா இந்த ஏரி குளம் கூட சொந்தமடி. குக்கு குக்கு தாத்தா தாத்தா களவெட்டி, குக்கு குக்கு பொந்துல யாரு மீன் கொத்தி, குக்கு குக்கு. வேலங்குச்சி நான் வளைச்சு வெள்ளை வண்டி செஞ்சு தாரே, வண்டியில வஞ்சி வந்தா வளைச்சு கட்டி கொஞ்ச வாரே. ஆலங்குச்சி நான் வளைச்சு பல்லக்கொன்னு செஞ்சு தாரே, பல்லக்குல மாம வந்தா பகல் முடிஞ்சு கொஞ்ச வாரே. வட்டமாய் காயும் வெண்ணிலா கொல்லுதே கொல்லுதே ராத்திரி, கட்டிலே போடும் பாயும் தான் குத்துதே குத்தூசி மாதிரி. ஊரோ ஒருங்கட்டும் ஓசை அடங்கட்டும், காத்தா பறந்து வருவேன், புது பாட்டா படைச்சு தருவேன். ஆல போல் வேல போல் ஆலம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே. நால போல் ரெண்டு போல் நாளும் பொழுது போல் நானும் அங்கு நின்றிருப்பேனே. பதில் கேளு ஆடி என்னம்மா நல்ல நாளு, கொஞ்சம் சொல்லம்மா என்னம்மா கண்ணம்மா. வெண்ணிலவை பூவாய் வைப்பேனே, வானவில்லை உடையாய் தைப்பேனே, உனக்காக எதும் செய்வேன் நீ எனக்கென செய்வாயோ. இந்த ஒரு ஜென்மம் போதாது, ஏழு ஜென்மம் எடுத்தும் தீராது. அந்த தெய்வம் உன்னை காக்க தினம் தொழுவேன் தவறாது. என்ன நான் கேட்பேன் தெரியாதா, இன்னமும் என் மனம் புரியாதா? அடராமா இவன் பாடு இந்த பெண்மை அறியாதா?
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.